வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கே குரூப் ஒன்று, இரண்டு, மூன்று இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். நீங்க குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, ஆமாம் இல்லை. உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அந்த கேள்விக்கு இது ஆமாவா இல்லையா, இதா கிடைக்குமா கிடைக்காதா, இது எனக்கு அமையுமா அமையாதா, அந்த மாதிரியான ஒரு வாசிப்பு தான் இது. இங்க ஒரு சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் இருக்கிறாங்க. அதன் பிறகு நம்ம டெரோவை ஷஃபிள் பண்ணி எடுக்க போறோம். குரூப் ஒன், தயவு செய்து ஞாபகத்துல இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை எடுத்துக்கங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. குரூப் ஒன், உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறதுல இல்ல அப்படிங்கிறதுல இந்த சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஃப்ரீடம் அப்படிங்கிறது சுதந்திரம் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சுதந்திரம் கிடைக்கப்படுது. ஆஹ் அப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப நீங்களே ரொம்ப அழுத்தமா இருந்திருப்பீங்க, நீங்களே ஏதாவது ஒரு கூண்டுக்குள்ளேயே உக்காந்தே இருந்திருப்பீங்க. நமக்கு நிறைய அபிலிட்டிஸ் இருக்கு. We have the ability to do it. என்னால வந்து இதை செய்ய முடியும், ஆனா நான் தான் உக்காந்துருந்தேன். சோம்பேறியா இருந்திருப்பேன், ஒரு பயம் இருந்திருக்கும், ஒரு தயக்கம் இருந்திருக்கும். அல்லது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து யாரோ ஒருத்தவங்க உன்னால முடியாது, செய்யக்கூடாது, நீ வேலைக்கு போகக்கூடாது, நீ மேல் படிப்பு எடுத்து படிக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கலாம். அதனால தான் உங்களுக்கு இங்க சுதந்திரம், ஆஹ் இந்த முறை ஃப்ரீடம் கொடுக்கப்படுது. பட் இந்த ஃப்ரீடம்ல கொடுக்கப்படும் பொழுது பின்னாடி நம்ம ஒரு பெரிய ஈகல் பார்க்குறோம் இல்லையா, கழகு. அப்ப யாரோ ஒருத்தவங்க நம்மளை வந்து மறைமுகமாகவே நம்மளை வழி நடத்திக்கிட்டு வராங்க. சில பேருக்கு உங்களுடைய குல தெய்வங்களாக இருக்கலாம், சில பேருக்கு நம்மளுடைய உள் ஞானம், உள் உணர்வு, இன்ட்யூஷன், சில பேருக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம், இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், இந்த தேவதைகள், ஆஹ் இவர்கள் உங்களுக்கு மறைமுகமாக வழி நடத்துவார்கள். அப்ப ரொம்ப நாளா ரொம்ப தயங்கி இருந்த நீங்க, ரொம்ப பயந்து இருந்த நீங்க, எனக்கு பயமா இருக்கேன்னா எனக்கு ரொம்ப வருஷம் நான் அந்த கேப் இருந்துட்டு, ஆஹ் ரொம்ப வருஷம் நான் பெருசா எதையுமே செய்யாம நான் இருந்துட்டேன், பட் இப்ப நான் மறுபடியும் இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண போறேனே, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சக்தியும் உங்க கூடவே இருந்து வழி நடத்துறாங்க அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. ஸோ ஃப்ரீடம், சுதந்திரம். கிட்டத்தட்ட இந்த பதிலே வந்து ஆமாம் அப்படிங்கிறத உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கு இது ஒரு ஆமாம். இப்பொழுது ஆஹ் ரொம்ப அக்ரெசிவா அழுத்தமாக மூடி இருந்த சில விஷயங்கள் இப்பொழுது எப்படி சொல்றது, ஒரு ஃப்ரீடம், ஒரு சுதந்திரம் கிடைக்கப்படுது அப்படிங்கறது தான் இங்க சொல்றாங்க. ஸோ ஆரக்கிள் செய்திகளை பொறுத்த வரைக்கும் உங்க கேள்விக்கு ஆமாம். இருந்தாலும் டெரோவை நம்ம ஷஃபிள் பண்ணி கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், உங்கள் கேள்விக்கு என்ன பதில்? ஆமாம், இல்லை, அல்லது என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் ஒன், ஆமாம் இல்லை அப்படிங்கிறதுல இரண்டு செய்திகள் தான் நம்ம இங்கே எடுக்கிறோம் குரூப் ஒன். சரி, முதல் செய்தியை நம்ம பார்த்துருவோம். த ஹெர்மிட் பார்த்தீங்களா? அதை தாங்க நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ ரொம்ப தனிமையில இருந்திருப்பீங்க. எனக்கு எல்லா திறமை இருக்கு, I have the ability அப்படின்னு நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல அதை தான் த ஹெர்மிட். சில பேர் வேணும்னே நீங்க வந்து ஓய்வு எடுத்திருந்திருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் வந்து கிளென்சிங் வேணும், நான் வந்து என்னுடைய மனசையும் புத்தியும் சுத்தப்படுத்தணும், கொஞ்சம் ஆன்மீக பயிற்சிகள் பண்ணணும், ஆஹ் அதே சமயத்துல தியானம் பண்ணணும். இந்த மாதிரியான மனசையும் புத்தியையும் உடலையும் சுத்தப்படுத்தினதுக்கு பிறகுதான் நீங்க அந்த இருட்டான அறையிலிருந்து வெளியே வரீங்க அப்படிங்கிறது தான் இந்த ஹெர்மிட் சொல்லப்படுது. ஹெர்மிட் அப்படிங்கிறது தனிமை. பட் இந்த தனிமை வந்து ஆரோக்கியமானது. எப்படி சொல்றேன்னா, இந்த ஹெர்மிட் அண்ட் the freedom இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு தான் நான் சொல்றேன். ரொம்ப சுதந்திரமாக, எப்படி சொல்றது, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தனிமை தான். ஏன்னா இந்த தனிமை உங்களுக்கு தேவைப்படுது. அப்ப ஏதேனும் பாதிக்கப்பட்டிருந்த மனசு கூட இப்பொழுது ஆறு, எப்படி சொல்றது, ரொம்ப ஆறி போகும். சம்திங் will get better, எல்லாமே சரியாகிரும். அதெல்லாம் மனசை சுத்தப்படுத்திக்கோ, புத்தியை சுத்தப்படுத்திக்கோ. உனக்கு சுதந்திரம் வரப்போகுது. நீயும் சுதந்திரத்தை தேடி போறதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நீ அதுக்கு தயாராயிட்ட, அந்த சுதந்திரத்துக்கு நீயும் தயாராயிட்ட அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. அண்ட் ஹெர்மிட் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இப்ப நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்றோம். ரொம்ப பலமாக இருக்கிறீங்க. அண்ட் அதே சமயத்துல ஹெர்மிட் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இனிமேல நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளும் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் you will reflect upon yourself. நீங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுவீங்க. உங்களோட நிழலை வந்து நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்கனவே நடந்திருக்க, அவசரப்பட்டு எடுத்த முடிவுகள் எல்லாம் இப்படி போயிருச்சே, இந்த முறை நம்ம யோசிக்கணும். ஸோ ஏதோ ஒரு உள் உணர்வு, ஏதோ ஒரு சக்தியும் உங்களுக்கு அந்த அந்த ஞானத்தை கொடுப்பாங்க. பொறுமையாக ப செயல்படு, எதுலையுமே அவசரப்பட்டுறாத, இந்த சுதந்திரத்தை ஆரோக்கியமா பயன்படுத்திக்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப சின்க்ரோனைஸா வந்திருக்கு உங்களுக்கு செய்தி. இரண்டாவது செய்தியும் பார்த்துருவோம். தி எம்பரஸ். கடவுளே, இதுக்கு மேல நம்ம என்னங்க சொல்ல முடியும்? உண்மையில சொல்றேன், நீங்க பாக்குறீங்க இல்லையா, அவங்க வயித்துல வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அதே தான் மறுபடியும் பிறக்க இருக்கிறீங்க, மறுபடியும் பிறப்பு வர இருக்கு, புது தொடக்கம், புது முயற்சிகள் எடுத்து பண்றீங்க. அதுதான் நம்ம ஆரம்பத்துல சொன்னோம் இல்லையா, you have the ability அப்படிங்கிறாங்க. அப்படின்னா உனக்கு முடியாதது எதுவும் இல்லை. உம் அப்ப தனிமை இருந்திருக்கு, ஆஹ் தனிமை இருந்திருக்கு. ஆனா ஆரோக்கியமாக நீங்க அதை பயன்படுத்தினீங்கன்னா புது தொடக்கத்துக்கு தயாராக இருக்கிறீங்க, புதுசா திருப்பி பிறக்குறீங்க, புது அத்தியாயம் உங்க வாழ்க்கையில ஆரம்பிக்க இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ உங்க கேள்விக்கு ஆமாவா இல்லையா அப்படிங்கும் பொழுது ஆரக்கிளே ஆமான்னு சொல்லிட்டாங்க, டெரோ செய்திகளும் ஆமா, உங்க கேள்விக்கு எஸ் அப்படிங்கிறது தான் பதில்.
So the Empress is all about you are born again. மறுபடியும் பிறக்க இருக்கிறீங்க, புது அத்தியாயம் தொடங்க இருக்கு, நீங்களே புது விஷயத்தை முயற்சி பண்ணி தொடங்க இருக்கிறீங்க. மேல் படிப்பா இருக்கட்டும், ஒரு படிப்பா இருக்கட்டும், ஒரு ஒரு சின்ன காஸா இருக்கட்டும், புது உத்தியோகமா இருக்கட்டும், அல்லது இருக்கிற உத்தியோகத்திலேயே மேல் பதவி கிடைக்குது, அதுவும் உங்களுக்கு புதுசு தான் இல்லையா? இப்போ ஒரு பதவியில வந்துட்டீங்க அப்படின்னா அந்த பதவி உங்களுக்கு புதுசு, அதுல கொடுக்கக்கூடிய டியூட்டிஸ், அந்த கடமைகள் புதுசு, இது எல்லாமே புதுசு தான். அப்படிங்கும் பொழுது தன்னையும் திருத்திக்கிறது, தன்னையும் மாத்திக்கிறது, ஒரு சில பேருக்கு தன்னை திருத்திக்கிறது, தன்னை மாத்திக்கிறது ஒரு புது ஆளா வர்ற மாதிரி தான் இந்த செய்தி முழுக்க சொல்லப்படுது. அதனால ஆரக்கலே ஆமான்னு சொல்லிட்டாங்க, டெரோவும் இங்க ஆமான்னு சொல்றாங்கன்னு சொல்லும் பொழுது சுதந்திரத்தை, இந்த ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்கப்படுது. இருட்டு அறையில இருந்து வெளிச்சத்தை நோக்கி புது நபராக, புது அத்தியாயத்தை, புது பிறப்பு எடுத்து நீங்க வரும் பொழுது ஆரோக்கியமாக பயன்படுத்துங்கள். வெற்றி நிச்சயம் குரூப் ஒன். இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும் குரூப் டூ. இது ஒரு பொதுவான வாசிப்பு. உங்களுக்கு பொருந்தினதுன்னா நீங்க எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. இங்க ஒரு சிக்னிஃபிகேட்ட மெசேஜ் இருக்கிறாங்க, நம்ம பார்க்க போறோம். அதன் பிறகு டெரோ. சரி, உங்களோட சிக்னிஃபிகேட்ட மெசேஜ் பார்ப்போம். குரூப் டூ உங்கள் கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறதுல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. கிரவுண்டிங் அப்படின்னு ஒரு செய்தி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிரவுண்டிங்னா விடாமுயற்சி. நம்ம கிரவுண்டிங்கா இருக்கணும். ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த ஃபயர் நமக்கு இருக்கணும். ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளவு ஆர்வத்தோட ஆரம்பிக்கிறோமோ கடைசி வரைக்கும் அந்த ஆர்வம் இருக்கணும் அப்படிங்கறத தான் இங்க சொல்றாங்க. கிரவுண்டடா இருக்கணும். யாரு என்ன சொன்னாலும் சரி, என்னுடைய லட்சியத்திலிருந்து நான் வெளியே ஆக மாட்டேன். என்னுடைய லட்சியம் அதான், என்னுடைய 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 வாழ்க்கையோட குறிக்கோளே வந்து இதுதான், அதுல இருந்து நான் வெளியே ஆக மாட்டேன். So you are being very grounded அப்படிங்கிறத சொல்றாங்க. விடாமுயற்சி, விடாமுயற்சி வேணும், கன்சிஸ்டன்சி வேணும், டிசிப்ளின் வேணும், சிம்பிளிசிட்டி இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு செய்தி தான், ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் தான் அவங்க இங்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பார்க்கலாம் டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஷஃபிள் பண்ணி பார்க்கலாம். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, உங்க கேள்விக்கு பதில்னா நீ விடாம வந்து முயற்சிகள் போட்டாதான் அதனுடைய பலனோ அதில் அதில் எப்படி சொல்றது, அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நீ ஒரு நாள் கூட நீ தள்ளி போட்டாலோ, ஒரு நாள் நீ சோம்பலா உக்காந்துட்டாலோ, நாளைக்கு அப்புறம் பாத்துக்கலாம், எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் நான் தானே தலகணத்தை அந்த இடத்துல காட்டினாலும் கூட நீ தோத்து போயிருவ அப்படிங்கிறது தான் இந்த மறைமுகமான செய்தி இங்க சொல்லப்படுது. அதனால இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ விடாமுயற்சி இருக்கணும், சிம்பிளிசிட்டி இருக்கணும். ஆனா நீங்க தான் ராஜா, நீங்க தான் ராணி, அது யாராலுமே மறுக்கவே முடியாது. அந்த ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. நீங்க தான் ராஜா, நீங்க தான் ராணி. பட் அந்த இடத்துல வந்து ராஜாவா ராணியாக இருந்தாலும் பணிவு வேணும், நன்றி வேணும், கன்சிஸ்டன்சி விடாமுயற்சி வேணும்.
இதுல இருந்து நான் பின் வாங்க மாட்டேன், நான் யாருன்னு நான் எனக்கு முத நிரூபித்த பிறகு பார்க்க எப்படி சொல்றது, பார்க்கிறவங்களுக்கே தெரியும், ஆஹா சொன்ன மாதிரியே செஞ்சு காட்டிட்டாங்களே, அந்த இடத்துல எனக்கு வர வேண்டிய மரியாதை எல்லாமே தானா வரும். அப்போ இது இந்த கேள்விக்கு ஆமா இல்லை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா எல்லாம் உங்க உங்க கையில தான் இருக்கு. கிட்டத்தட்ட இது ஆமா தான், ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு செய்தி தான். ஆமா உன்னுடைய கேள்விக்கு இது ஆமா, ஆனா விட்டுட்ட முடிஞ்சிருச்சு, ஆஹ் அந்த மாதிரியான செய்தியும் தான் இங்க சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம பார்ப்போம் டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ, உங்களுடைய கேள்விக்கு டெரோ சொல்லும் செய்தி என்ன? ஆமாம், இல்லை, அல்லது வேறு ஏதாவது செய்திகள் சொல்றாங்களா? குரூப் டூ, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நீங்க கேட்குற கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறதுல இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. குரூப் டூ நம்ம பார்ப்போம். முதல் செய்தி the eight of swords. அதே தான், ஒரு விஷயத்துல நீங்க மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே ஒரு விஷயத்துல நீங்க மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க, இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வர போறோம், ஆரம்பிச்சிட்டோமே, இதுல இருந்து நம்ம வெளியவும் வர முடியாது, பின்னோக்கியும் போக முடியாது, முன்னோக்கி தான் போகணும், முடிச்சிருவோமே, ஆரம்பிச்சுதான் நம்ம முடிச்சிருவோம், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்கேயும் சொல்றாங்க. ஸோ எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து இவர்களுக்கு ஒப்பிட்டு நம்ம சொல்லும் பொழுது, இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது, மாட்டிக்கிட்டு முழிச்சிராத, தொடங்கின விஷயத்தை எப்படி ஆரோக்கியத்தோட தொடங்கினியோ கடைசி வரைக்கும் அந்த அதை முடிச்சு காட்டு. உனக்கு வர வேண்டிய வர வேண்டிய பாராட்டா இருக்கட்டும், மரியாதையா இருக்கட்டும், அது வரும். நீ எதையுமே எதிர்பார்க்காம செய் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. இருந்தாலும் உங்களுடைய இரண்டாவது செய்தியை நம்ம பார்த்துருவோம். தேவைப்பட்டாலும் நம்ம இன்னொரு செய்தியும் எடுக்கலாம். குரூப் டூ த ஹைரோஃபன்ட். அதே தாங்க பாருங்க. ஹைரோஃபன்ட் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம்தான், ரொம்ப ஆன்மீகமான ஒரு விஷயம்தான். அண்ட் ஹைரோஃபன்ட் அப்படிங்கும் பொழுது நீங்க தாங்க ராஜா ராணி நம்ம ஆரம்பத்துல சொல்லியிருந்தோம் இல்லையா, ஹைரோஃபன்ட்ங்கிறதும் அதே தான் சொல்றாங்க. ஆ நீ முன்னாடி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, கிரவுண்ட் நீங்க தான் ராஜா, நீங்க தான் ராணி. அப்ப தொடங்கின விஷயங்களை நீங்க வந்து பின்னோக்கி பின் காலை வச்சிடாம நீங்க தொடர்ந்து பண்ணீங்கன்னா ஹைரோஃபன்ட் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு வர வேண்டிய பதவிகள் வரும், உனக்கு வர வேண்டிய மரியாதை உனக்கு வரும். ஆனா கான்சிஸ்டன்சி இருக்கணும், விடாமுயற்சிகள் தேவை. உன் மேலேயே சந்தேகப்படாத, உன்னுடைய உன்னுடைய தகுதி மீது சந்தேகப்படாத, உன்னுடைய திறமைகள் மீது சந்தேகப்படாத. ஆஹ் அதனால விடாமுயற்சி. த ஹைரோஃபன்ட் அப்படிங்கிறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது, நீங்க தான் தலைவன் தலைவி, ராஜா ராணி, அந்த மாதிரியான ஒரு செய்தி. அதே சமயத்துல ஹைரோஃபன்ட் அப்படிங்கும் பொழுது திருமணம் இப்ப நடக்க இருக்க வேண்டாமா, முன்ன எப்படி சொல்றது, திருமணம் வேணுமா வேண்டாமா, உறவுங்கிறது எனக்கு வேணுமா வேண்டாமா, அந்த மாதிரியான ஒரு மனக்கசப்புல கூட நீங்க இருந்திருக்கலாம். ஏன்னா எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது நம்ம மாட்டிக்கிட்டு நாளைக்கு முழிக்கக்கூடாது, நம்ம சரியான முடிவுகளை எடுக்கணும், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்க சொல்றாங்க. ஸோ சரியான முடிவுகளை எடுக்கணும், தைரியமான முடிவுகள் எடுக்கணும். நாளைக்கு அது எனக்கும் ஆரோக்கியமா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது ஆரோக்கியமானதாகவே அமையணும். என்னால எனக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாது, என்னால மற்றவங்களுக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான முடிவுகளை கிரவுண்டட்டா இருங்க அப்படிங்கறத தான் இங்க சொல்றாங்க. So Hierophant is all about a promotion, நல்ல பதவி, மரியாதை, புகழ். அண்ட் ஹைரோஃபண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஏதாவது இப்பொழுது ஒரு ஆன்மீக பயணம் நாங்கள் நீ நீங்கள் வந்து எடுக்கணும், ஒரு த்ரீ டேஸ், ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸாக இருக்கட்டும், ஒரு நாற்பத்தெட்டு நாளாக இருக்கட்டும், மூணு மாசமாக இருக்கட்டும், ஒரு ஆன்மீக பயணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, அல்லது நான் எடுக்கணுங்க, ரொம்ப நாளாக எனக்கு அந்த ஆசை இருக்குது, அந்த அந்த மாதிரி ஒரு யாத்திரை போகணும், அந்த மாதிரிலாம் இருந்தாலும் அதுவும் இங்கே சிறப்பாகவே உங்களுக்கு அமையுது அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இது எப்படி இருக்குன்னா எல்லாமே உங்கள் கையில தான் இருக்குது. இது ஆமாங்கிறதும் இல்லைங்கிறதும் உங்களுடைய கையில தான் இருக்குது. ஏன்னா இப்படி சொல்கிறேன்னு என்னை யாரும் தப்பாக எடுத்துக்க கூடாது. அவங்க இங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை தாங்க நான் இங்கே சொல்கிறேன். கிரவுண்டிங் அப்படிங்கிறது தான் போடுற முயற்சிகளில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு படிப்பெடுத்து படிக்கிறோன்னா ஆரம்பத்தில் ஐயோ நானும் ஸ்கூலுக்கு போக போகிறேன்னு ஒரு ஆர்வம் இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த ஸ்கூலை படித்து முடிக்கணும். இடையில நான் அந்த ஸ்கூல் எனக்கு வேண்டாம், அது பிரச்சனை இது பிரச்சனை பிரச்சனை இருக்கத்தானே செய்யுது அப்படிங்கிறது தான் இந்த எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் இங்க சொல்றாங்க. சவால் இருக்கும், பிரச்சனை இருக்கும் தான், ஆனா நீ விடாமுயற்சியோட பண்ணினா நீ சாதிப்ப, நீ ராஜாவா வருவ, நீ ராணியா வருவ, உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அனைத்தும் உனக்கு கிடைக்குங்கிறது தான் இந்த செய்தி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் குரூப் டூ. கடைசியாக நம்ம இன்னும் ஒரு செய்தி உங்களுக்காக நம்ம இங்க எடுக்க போறோம். குரூப் ஒனுக்கு இந்த மாதிரி செய்திகள் கொடுக்கப்படலை, ஆனா உங்களுக்கு இங்க எடுக்க சொல்லியிருக்காங்க, நம்ம எடுப்போம். பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், அதே தான். பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது பேசாதவங்க கூட வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. முன்னாடி வந்து உங்களை வேண்டான்னு சொன்னவங்க, முன்னாடி வந்து இச்சி நீயா அப்படின்னு ரொம்ப உங்களை கேவலப்படுத்தினவங்க, உங்களை வந்து மரியாதை கொடுத்து பேசாதவங்க கூட இந்த முறை வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, உங்ககிட்ட மரியாதை கொடுப்பாங்க. அதுதான் நம்ம ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்ப நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல தொடங்க இருக்கிறீங்க, ஒரு விஷயத்த செய்ய இருக்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு முடிவுகளை எடுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். முயற்சியை போட்டவங்க யாருமே தோத்தவங்க கிடையாது. எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடு நேர்மறையான முயற்சிகள் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பதில்கள் கிடைக்கும், பாராட்டுகள் வரும், அங்கீகாரங்கள் வரும், பதவி ஏற்றங்கள் வரும். பேசாதவங்க வந்து பேசுவாங்க, நீயா போ அப்படின்னு சொன்னவங்க கூட வந்து நம்மளை மன்னிப்பு கேட்டு வந்து பேசுவாங்க. அப்படிங்கிறது தான் இந்த ஒன்று இரண்டு மூன்று செய்திகள் சொல்லப்படுது. ஆரம்பிச்சிட்டோங்கிறதுக்காக பின்னோக்கி வந்துடாதீங்க. ஆரம்பிச்சிட்டோமே இது அங்கிட்டு எப்படிங்கிறத பயந்துராதீங்க அப்படிங்கிறது தான் இந்த எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதே சமயத்துல இவங்க அதை சொல்றாங்க, அவங்க அதை சொல்றாங்கன்னு யாராவது ரொம்ப விளையாட்டுத்தனமா வந்து பேசுறாங்க அப்படிங்கிறதுக்கும் நீங்களும் விளையாட்டுத்தனமா எல்லாத்தையும் எடுத்து கொட்டி சொல்லிடாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க அப்படிங்கிறது தான் இந்த முழு செய்தி.
இது தாங்க. ஸோ உங்க கேள்விக்கு எஸ் நோ அப்படிங்கிறது நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன். விடாமுயற்சிகள் இருந்தா வெற்றி நிச்சயம். இடையில விட்டுட்டோம் வேண்டான்னா கண்டிப்பா தோத்து போயிடுவோம். இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் த்ரீ. நீங்க குரூப் த்ரீயை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே ஒரு சிக்னிஃபிகேட்ட மெசேஜ் இருக்கிறாங்க. அதன் பிறகு நம்ம டெரோவை நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ குரூப் த்ரீ தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா நீங்கள் இந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. சரி, குரூப் த்ரீ உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறதுல முதல் சிக்னிஃபிகேட் ஆரக்கிள் செய்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வாவ், பவர் அப்படிங்கிறது. பவர் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா என்னால முடியாதுன்னு எதுவுமே இல்லை, எனக்கு எல்லா பவரும் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் அதே சமயத்துல இந்த இடத்துல நம்ம வந்து இந்த தேள் பார்க்குறோம் இல்லையா, இந்த மாதிரி டெரோ செய்திகள்ல இந்த மாதிரி மிருகங்கள், பூச்சி, பறவைகள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம கூட ஏதோ ஒரு தேவதை, இந்த பிரபஞ்சம், இந்த குல தெய்வமோ ஏதோ ஒரு சக்தியும் நம்ம கூடயே இருக்கு, அவர்கள் நமக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியும் இங்க சொல்றாங்க. பவர். உம் சரி, இருந்தாலும் குரூப் த்ரீ நம்ம பார்ப்போம் வேறு என்ன செய்திகள் சொல்றாங்க அப்படிங்கிறத உங்களுடைய டெரோவை ஷஃபிள் பண்ணி பார்ப்போம். குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இவர்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறதுல டெரோ என்ன செய்தி சொல்றாங்க. குரூப் த்ரீயை தேர்ந்தெடுத்தவர்கள் இவர்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறதுல இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டு செய்திகள் இங்க வந்திருக்கிறாங்க குரூப் த்ரீ. பார்ப்போம். முதல் செய்தி, வாவ், உங்களுக்கு எடுத்தோடனே சூரியன் அப்படிங்கும் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகள் இருந்தாலும் அது நேர்மறையாகவே வந்து அமையும். நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு தெய்வத்தின் சக்தியோ இந்த தேவதைகளோட சக்தியோ அவர்களுடைய ஆசிர்வாதமும் பாதுகாப்பும் உங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து தனக்கு சக்தி இருக்கோ இல்லையோ, ஆனா நீங்க ஏதோ ஒரு சக்தியை நம்பிதான் உங்க வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டுட்டு போறீங்க. செய்யற எல்லா முயற்சிகளும் அவர்கள்கிட்ட ஒப்படைக்கிறீங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யறீங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கு அப்படிங்கிறத இது ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன். உங்களுடைய கேள்விக்கு இந்த இரண்டு செய்திகளுமே ஆமாம், எஸ் அப்படிங்கிறத சொல்றாங்க. வாழ்த்துக்கள் குரூப் த்ரீ. சூரியனே வந்துட்டாங்க. ஆனா இன்னொரு விஷயமும் இங்க சொல்லிக்கிறேன். The power and the sun, இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது முன் கோவத்திலேயோ அவசர புத்தியிலேயோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம்.
இரண்டாவது செய்தியை நம்ம பார்த்துருவோம். அவங்க இங்க என்ன சொல்றாங்க? செவன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். அதே தான் நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அவசர புத்தி, முன்கோவம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப அவசரப்பட்டு நீங்களே எனக்கு தெரியும், நான் பண்ணிடுவேன், எனக்கு தெரியாததா, என்னால முடியாததா, இதெல்லாம் சரிதான். பட் செவன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம யாரோட பழகி பேசுறோங்கிறது ஒன்று முக்கியம். யாருக்கிட்ட நம்மளுடைய ஆணவத்தையோ கோவத்தையோ முன் கோவத்தையோ காட்டுறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். மூன்றாவது, எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லி கொட்டிட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கே தெரியாம மறைமுகமாக ஒரு எதிரி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியாது. அதனால கவனம். நீங்க இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க கூட இந்த மாஸ்க் போட்டிருக்காங்க. அப்ப யாரோ ஒருத்தவங்க மறைமுகமாக ஒரு முகமூடி போட்டுதான் இங்க இருக்கிறதாகவும் இங்கேயும் சொல்லப்படுது, இதுலேயும் நிச்சயிக்கப்படுது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க குரூப் த்ரீ. எல்லாமே நல்லா நடக்குது, நமக்கு தெய்வத்தோட பலம் இருக்கு, தெய்வத்தோட சக்தி இருக்கு, எனக்கும் அந்த சக்தி இருக்கு, நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறது நல்லதுதான், ஆரோக்கியமானது, சந்தோஷம்தான். பட் யார்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிறோம், நம்மளுடைய அகங்காரத்தை, கோபத்தை, ஆணவத்தை யார்கிட்ட காட்டுறோம் அப்படிங்கிறதும் இருக்கு. அதே சமயத்துல மறைமுகமாக முகமூடி போட்டவங்க யாரோ ஒரு எதிரியும் உங்களை சுத்தி இருக்கிறாங்க, வருவாங்க அல்லது வரு வரலாம். அதனால கவனம் அப்படிங்கிறதையும் இங்க சொல்லப்படுது. ஏன்னா செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னா, முன்னுக்கு ரொம்ப அழகா பேசுவாங்க, உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க, ஆனா பின்னாடி உங்களை ரொம்ப கேவலப்படுத்துறது, உங்களை பத்தி தவறாக பேசுறது, உங்ககிட்ட இருக்கிறதே திருடி சாப்பிட்றது, அவங்க கிட்ட நான் எதுக்கு மிச்ச பணத்தை கொடுக்கணும், அவங்க என்ன ஒண்ணும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மிச்ச பணத்தை எடுத்து சாப்பிட்றது, கணக்கு கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்க சொல்றாங்க. ஆகையால குரூப் த்ரீ கொஞ்சம் கவனம். இருந்தாலும் உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது ஆமாம், இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி தான். கடைசியாக நம்ம இன்னும் ஒரு செய்தி இங்க எடுக்க போறோம். அவர்கள் நமக்கு ஏதாவது அறிவுரை, ஆலோசனை ஏதேனும் கொடுக்க இருப்பாங்க. குரூப் த்ரீ நம்ம பார்க்கலாம். எயிட் ஆஃப் பென்டகல்ஸ், விடாமுயற்சி, ஹார்ட் ஒர்க். இதன் மூலமாக லாபத்தை பார்க்கறது, இதன் மூலமாக பாராட்டுகள் வர இருக்கு, இதன் மூலமாக அங்கீகாரங்கள் வர இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. உங்களுடைய விடாமுயற்சியை பார்த்து மற்றவர்கள் வந்து உங்களை பாராட்டுறதும், மற்றவங்களுக்கு நீங்க வேலை செஞ்சு இன்னும் எக்ஸ்ட்ராவா நீங்க சம்பாதிக்கிறதும் இங்க சொல்லப்படுது. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியும் நீங்க சம்பாதிக்கிறத பார்த்துட்டு இங்க எதிரிகளோ, மறைமுகமாக முகமூடி போட்டுக்கிட்டு இருந்த எதிரிகளோ இருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனம். இந்த தேள் வந்து இருக்கு இல்லையா, அது அழகா தான் இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும். ஆனா அது கொத்தவும் செய்யும் இல்லையா, அது கொத்தவும் செய்யும், விஷமா மாறிடும். அந்த மாதிரி தான். அதனால நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எதிரிகள் இருக்கலாம். யாருக்கிட்ட எல்லாத்தையும் போய் கொட்டிடாதீங்க. நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளவு ப்ரொஜெக்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு, எனக்கு இவ்வளோ அங்கீகாரம் பாராட்டுகள்லாம் கிடைக்கிது அப்படின்னு ரொம்ப பெருமையா யார்கிட்ட சொல்லணுமோ நீங்க அவங்க கிட்ட மட்டும் சொல்லிக்கிறது தான் நல்லது. எல்லார்கிட்டயுமே எல்லாத்தையும் சொல்லிக்கவும் வேண்டாம். தலகணத்திலையும் நம்ம முன்னாடி சொன்னது போல முன் கோவத்திலையும் அதே தான், அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. குரூப் த்ரீ, உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கும் பொழுது ஆமாம், it's a S. ஏன்னா Eight of Pentacles is also about growth and recognition. அப்படின்னா அங்கீகாரமும் வளர்ச்சியும் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ குரூப் த்ரீ பாராட்டுகள் உங்களுக்கு. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.